ஆ
ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாலே இது துணி அழைச்சிட்டு வா அதை அழைச்சிட்டு வான்னு கிடக்காம மாப்பிள்ள.
அதான் மாமா என்னைய மாதிரி சிங்கிளா இருக்கணும்.
நான் நான் டிவைஸ் வாங்கலான்னு மச்சான் இருக்கேன் மச்சான்.
டிவைஸ் என்ன டிவைஸ்?
பொண்டாட்டி கூட டிவைஸ் வாங்கலான்னு இருக்கேன்.
ஏ டிவோர்ஸ் மாப்பிள்ள.
ஏதோ ஒண்ணு நான் வாங்கலான்னு இருக்கேன்.
ஆ
ஏன் சித்தப்பு?
துணி ஆசை போட்டு கொண்டுதான் மச்சான், எரிச்சலா இருக்கு.
அப்ப நானும் டிவைஸ் வாங்கிட்டல.
ஏன்
ஆ நான் எனக்கும் துணி அழைச்சிட்டு சொல்லல.
மாமா அப்புறம் நானே
உனக்கும் நடக்காதே கதை.
எப்ப ஞாயிற்றுக்கிழமை ஆனாலும் நம்மளுக்கு கூட மாட்டேங்க பத்தியா? ஒரு நாள் என்னைக்காவது ஒரு நாள் ஃப்ரீயா இருக்கும்.
ஆ
ஞாயிற்றுக்கிழமை அதையும் இது பண்ணாம இந்த பசங்களோட ஜாலியா வந்து குளிக்கலாம்னு பார்த்தா இவ்வளவு பெரிய மூட்டை கட்டி வச்சிருக்கோம் ஞாயிற்றுக்கிழமை.
அந்த இருக்கு, இன்னும் இன்னும் இருக்கு. நாலு துணியை போக இன்னும் அஞ்சு அஞ்சா துணி உள்ள இருக்கு.
ஏ சித்தப்பு, வீட்டுல நீங்க சோறு கொண்டு நீ தான் இப்ப கேள்விப்பட்டேன்.
ஆ
ஏ மாப்பிள்ள, நீ கல்யாணம் முடியல, அதனால உனக்கு ஒன்றும் தெரியாது.
ஆமா,
கல்யாணத்தை முடிச்சு பாரு, அதனால கபட்டை கிழிஞ்சு போகும்.
அதோட வேதனை வேத்தைய.
அதான் மாமா சீக்கிரம் முடிக்கிறவங்கிறது, லேட்டா முடிக்கிறேன் நீ மாதிரி. சீக்கிரம் முடிச்சுட்டு இப்படி கிடக்கீங்களா நீங்க?
லேட்டாக முடிஞ்சு
நாங்க சீக்கிரம் முடிஞ்சு பொண்ணு கிடைக்க முடிச்சோம், உனக்கு பொண்ணு கிடைக்கல.
பொண்ணு ரெடியா இருக்குமா சித்தப்பு?
என்ன எங்க ரெடியா ரெடியா இருந்தா நீ எனக்கு முன்னாடியே முடிச்சிருப்பியே. நான் முடிச்சதுக்கு அப்புறம் சொல்ற.
நான் தான் ஒரு வேலையில பாத்துட்டு முடிக்கிட்டு இருக்கேன்.
கொஞ்சம் இன்னைக்கு நான் ஜாலியா இருக்கேன், நீ வா நம்ம வெளியே போயிட்டு இருக்கேன்.
ம்
வரலங்க நம்மளுக்காச்சும் பொண்டாட்டி பர்மிஷன் கேட்கணும், அம்மா திட்டும் அப்படிங்க.
ஏன்னா கல்யாணம் முடியல, அம்மா மம்மி பேச்சு தானே கேட்கணும்,
முடியல. கல்யாணம் முடிஞ்சா மம்மி பேச்சு, கல்யாணம் முடியலன்னா மம்மி பேச்சு, கல்யாணம் முடிஞ்சா பொண்டாட்டி பேச்சு, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
பேச்சு கேட்டதை கடைசி வரைக்கும் காலத்தை ஓட்டிட வேண்டியதான்.
ம்
நீயும் பொண்டாட்டி பேச்சு கிடக்கல, பொண்டாட்டி என்ன சொன்னாலும் போய் கேட்டுக்கிறதெல்லாம் மறு பேச்சு பேச முடியாதா சித்தப்பு?
ஏ
இது நடக்க உள்ள ஊழல் நடக்குங்க.
ஊழல் நடக்கு.
ஆமா,
பொண்டாட்டி சட்டை போட்டு வெளியே போற மாட்டான்.
நான் கூப்பிடுதேன் ஏ அப்படிங்க அப்படிங்கவோ வரல போ வரல அப்படின்னு கேட்டு அடிச்சோ.
ஆஹ் ஆஹ்
நான் கூப்பிட்டேன், கதையை கேட்டியா?
ஆஹ்
உள்ள போய் கூப்பிட்டேன், ஏ kanni என்ன சத்த மூச்சு காட்டல.
ஆஹ்
நானாட்டும் ஏன் வெளியே போ பிற வாரேன்னு மூச்சு காட்டாம கிடக்கான் உள்ள.
ஆஹ் ஆமாம்மா, நானும் போனேன். போறேன், என் புருஷன் வீட்டுல இல்ல, ஆனா செருப்பு தான் கிடக்கு வீட்டுல இல்லங்க. பொண்டாட்டி எப்படி இருக்கான்னு பாத்துக்கோங்க.
இதெல்லாம் உருட்டு ஏக இதெல்லாம் வீட்டுல நான் இருந்திருக்க மாட்டேன். வேலைக்கு ஒருக்க எங்க போயிருப்பேன்.
துணி அலசவா கல் இல்லாம இருக்கு வாழ.
மாமா சும்மா ஏமாத்த அவன்.
அவனை சொல்ல முடியும்.
கல் இல்ல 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 நீ எதுக்கு அடிக்க?
சரி சரி,
இது ஏன் கல்லு?
மாமா கல் எடுத்து அடிச்சுமாமா, நான் தான் பாரு.
ஆ போட்டு போ. துணி இல்ல கொண்டாட்டிக்கெல்லாம் ஏதாச்சும் ஒரு பண்ணும் மாப்பிள்ள.
என்ன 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 பண்ணணும்?
ரொம்ப ஊறி பண்றாவோ. கல்யாணம் கல்யாணம் முடிச்சும் போது ஆசை ஆசையா பேசிட்டு பார்த்துக்கோ.
ஏன் ஆகு?
இப்போ நம்ம கவட்ட கவட்டம்
ஏ மாமா, நான் ஒரு
சரி
கிழியுது.
கதை சொல்லுதேன்.
சரி,
நேர சென்னை கூட்டு போங்க, அங்க பெரிய பீச் இருக்காங்க, கூட்டு போங்க.
ம்
கூட்டி பொண்டாட்டியும் கூட்டு வந்திருக்கேன்.
அங்க துணி அலச கல்ல கிடக்குமா?
கல் செழிப்பா இருக்கு மாமாங்க.
ஆ போதும்.
அப்பன் சரிதானே? எப்ப நான் நீ பண்ற கொழுப்பு அவளை வேலைக்கு அனுப்பிவிட்டு நீ வீட்டுல மல்லாக்களை படுத்துட்டு வந்தா
ம் ஏன் மாப்பிள்ள அவ வேலைக்கு போறா, நானும் போறலாம் கொஞ்ச வேலைக்கு.
எங்க நீ போயிட்டு போறங்கிற பேர்ல வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க, அவ தானே வேலைக்கு போயிட்டு இருக்கா.
மேஸ்திரி சம்பளம் தரலன்னு சொன்னேன், அதனால சண்டை. துணி அழைச்சு போயிட்டு அழைச்சி போட்டு வா அப்படின்ட்டா.
ஆமா மச்சான், இது வா வாஸ்தவமான பேச்சு கிடையாது, வாஸ்தவமான பேச்சு கிடையாது.
அவ்வளவு பெரிய மூட்டை விட்டுட்டா.
நீ கதையை பாரப்பா பொண்டாட்டி.
சரி சரி முறை சொல்லி தரல, நீ நீ முறை எதுக்கு வந்து துணி அழைச்சிரு? நீ சீமையை வித்துற மாதிரி பேசி எதுக்கு வந்து
என்ன நான் நான்
ஏ மாமா அஞ்சு மணிக்கு எழுப்பிட்டா பொண்டாட்டி துணி அலசுறதுக்கு.
ஆமா, நாலரை எந்திரிச்சு உட்காந்து பல் விளக்கிட்டு இருக்கான்.
ஆஹ் துணி
நான் பாக்கேன்.
சரி சரி சரி
ஆ
அலசிட்டாங்க காப்பி தரட்டான்.
அலசு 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 அலசுன்னு
ஆ பாத்தியா நழுவுது, நீர் நழுவுது,
முழு இல்ல அது.
அல சரி சரி அலசு அலசு.
முழுவல்.
பொண்டாட்டி துணி எடுத்தா காப்பி தரேன்ட்டா. அதான் வந்துட்டான்.
சரி, ஒரு துணி எவ்வளவு நேரம் அழைச்சிட்டு இருப்பிய?
ஆமாப்பா, வேற துணி எடுங்க.
துணியில இல்ல.
துணி இல்ல. ஏலே துணி கிணி இருக்கா?
வா இங்க வா,
வாங்க.
அழைச்சி தரேன், சும்மா தானே இருக்கேன். ஆள
ஏய் நல்லா இங்க பாரு, இவ பொண்டாட்டி என்ன கதைன்னு கேளு. நல்ல அழு ஒரு அழுக்கு கூடாது சட்டையில. அழுக்கு லைட் எடுத்து மறுபடியும் அலசி விட்டுருவானா கட்டையறதுக்கு. அந்த ஒரு நாள் பூரா கட்டையறதுல கிடப்பானா.
இது ஒண்ணு யார் சொன்னா? சும்மா பொருள் அடிக்காதீங்க.
என்ன இது, சும்மா இருங்களே.
எப்பா உன்னை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும், சும்மா நடிச்சு வராத.
வந்து இந்த மாசம் லோன் வேற கட்ட மாட்டேங்குது.
சரியா போச்சு சங்கடம் தான்.
சரியா போச்சு. சரி, போன இழந்து சம்பளம் இருப்பில்ல,
சம்பளம் வாங்கினப்ப எட்டாம் தேதி காலியா போச்சு.
என்ன சொல்ற?
ஆமா
வீடு வாடகை அஞ்சா ரெண்டாயிரம் ரூபா
ஆமா, நீ ஒரு ரெண்டாயிரம் தரணும்ல. எங்க அடுத்த மாசம் ஒழுங்கா தந்துட்டு போதுக்கோ.
நான் இது தரணும்.
அந்த இது செல்லு வாங்க போற, அது வாங்க இஎம்ஐ கட்டுறது தந்தல வாண்டிக்கிட்டு இருக்கானா?
வண்டி வேலை பார்க்க ரெண்டாயிரம் கட்டானா? ஏன்டி கேட்டான்?
ஏ தாரப்பா.
ஏ துணியை முடியப்பா நீ
ஏ ஒழுங்கா தந்துரு. இந்த மாசம் என்ன என் பொண்டாட்டில நான் சண்டை சண்டை போட்டு இருக்க முடியாது.
ஏ சரிப்பா தாரேன்.
வேற ஒன்னாலே அதான் ஒன்னால
சும்மாவே என் பொண்டாட்டி கொண்டு பிடிக்க மாட்டேங்குது. உன்னை கண்டாலே அவன் இல்ல வீட்டுல இல்லன்றதா அவங்க ஏன் சேர்ந்தாங்க.
ஏய் கூட்டு என்ன தப்பா செய்யற?
வேற
தண்ணி அடிக்க கூட்டு போறியோ? நீ குடிக்கணும் அடுத்து சேர்ந்து குடிச்சிட்டு இருக்கியோ?
யாரு குடிச்சா மாமா இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க.
ஆ அதுக்குதான் அதுக்குதான் பொண்டாட்டி மேல விட மாட்டேங்கா. ஏன் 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 பொண்டாட்டியே இதை விட மாட்டேங்கா?
ஏ மாப்பிள்ள கல்யாணம் கல்யாணம் முடிச்சா கல்யாணம் கல்யாணம் நீ குடிகார தாயோலி.
கதை கேளு.
நான் குடிச்சு வந்து அடிச்சுட்டு கிடந்தா
கதையை
குடிச்சு
அப்படிங்க.
ஏன் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? குடிச்சா அம்மாட்ட போகணும், ஆள்கிட்ட போகணும், எங்க அக்காட்ட போகணும் அப்படின்னா என்ன?
சரி, அதை விட அதை விட கொடுமையை கேளுங்க.
அப்படி என்ன அக்கா இருக்கா?
இங்க பாருங்க, கதவு எது பாத்ரூம் கோப்பை எதுன்னு தெரியாம இருக்கோ?
ஏ
கதவை முடிச்சுக்கிட்டு கதவை தர கதவை தர அப்படிங்க.
பார்த்தாவா யாரு சொன்னா எதுக்காவா?
போதைய போட்டுட்டு கதவை தர கதவை தர. பொண்ணுதை மாவளை பேசி முடிச்சிருமா? ரொம்ப நாளா
சிரிப்பு வருது, ஒரு ஒரு கண்ணு இருக்கு போல,
ஏ இல்லப்பா, ஆளு
சொட்டி
சொட்டி இருக்கு போலயே.
நினைக்க கருப்பா தான் கல்யாணம் இருப்பாள்ல.
பொண்ணு தாய் மாமா நல்ல கருவண்டு மாதிரி இருப்பா.
பொண்ணு தாய் தான் கருப்பா இருப்பா, அவ மவ கூட நல்லாதான் இருப்பா.
நல்லா இருப்பா ஆளு.
ஆஹ் பேச முடியுமா பிள்ளை?
பேசிமா
ஏ நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன்ப்பா, எனக்கு வேற பொண்ணு இருக்குப்பா.
ஏ சும்மா அடிச்சிட்டு இருக்காது உன்னை ஊர்.
லவ் பண்ணாதான் நீ எனக்கு முன்னாடி கல்யாணம் முடிச்சிருப்பிய.
ஆஹ் சும்மாவே சும்மாவே உன்னைய
ஏன் நானும் வேலை வேலை பாத்துட்டு முடிப்பேன். உங்களை மாதிரியா சீக்கிரம் வேலையை முடிச்சு பொண்டாட்டி துணி அலசிட்டு இருக்க.
கொண்டாடி கல்யாணம் முடிச்சு பாரு, அப்பதான் தெரியும்.
நீ முடிச்சு பாரு, அப்பந்தான் பாரு இப்படி கிளியும்.
கல்யாணம்
ஆஹ் நாங்களும் கிழிக்க மாட்டோம், நாங்களும் கிழிக்க மாட்டோம்,
அப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது. என் பொண்டாட்டி தான் அலசிட்டு வருவா.
ஆமா ஆமா.
தானா கிழிஞ்சிரும்.
என் பொண்டாட்டி வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்துருவேன்.
ஏ வாஷிங் மிஷின் கூட கரண்ட் பில்லு கட்டணும் தெரியுமில?
ஏய் நீ
அதுக்கு வாய்ப்பு இல்லப்பா, இல்ல
ஆமா, தானே நானா கிழிக்க மாட்டேன், தானா கிழிச்சு போவோம்.
நாங்களே ஆனா மிஷின் வாங்கி கொடுத்துறேன், வாஷிங் மிஷின்.
ஆமா
அதுல அலசா என் பொண்டாட்டி. இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுத்த மாட்டேன்.
வாஷிங் மிஷின்னாலும் அதுல போட்டு எடுத்து அலசணும்ல.
சரி, இப்ப பொண்ணு தாய் மாவுல ஒண்ணு பேச வேண்டாமா?
இருங்கப்பா பாத்துக்கிடுவோம் என்ன வேலை எப்படின்ட்டு.
ம் சரி, டைம் என்ன ஆகுது?
மணி ஒன்றரை.
ஒன்னாயிட்டு
ஒன்றரை ஆயிட்டாடா.
ஆமா
கிளம்பணும் நேரம்.
எங்க இங்க சோறு சோறு பங்கி
இங்க பாரு, சோறு பங்கு கிளம்பிட்டான் பாரு. சோறு பங்கி
சோறு பங்கியா, சோறு பங்கியா,
சோறு பங்கி சோறு பங்கி
சோறு பங்கி
சோறு பங்கியா, சோறு பங்கியா.
சோறு பங்கி சோறு பங்கி.
நீ தான் சோறு பங்கி.
போங்க, சீக்கிரமா இல்லாட்டா அடி
வா
நீ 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 குழம்பு வச்சி, நீ குழம்பு வச்சி.
விட்டுருவோம் உங்களுக்கு. போங்க.
நீ கூட்டுச்சி.